அனைவருக்கும் வணக்கம். சில பிரச்சனைகளால் எமது வாழ்க்கையில் துன்பப்படுகின்றோம். அதே போன்று சில பிரச்சனைகள் உள்ளன. அது எம்மையும் பாதிக்கும், இந்த சமூகத்தையும் பாதிக்கும், இந்த நாட்டினையும் பாதிக்கும். அதே போன்று சில பொதுவான விடயங்கள் எம் சமூகத்திற்கும் எம் நாட்டிற்கும் ஏன் உலகிற்கும் பாதிப்பை ஏற்படுத்தும். அவ்வாற அவ்வாறான பிரச்சனைகளுக்கு நாம் தனியாக பதிலை பெற்றுக்கொள்ள முடியாது. அதனால் உலகத்தில் உள்ளவர்களாக ஒன்றிணைந்து அவ்வாறான பிரச்சனைகளுக்கு பதிலை பெற்றுக்கொள்ள வேண்டும். அவ்வாறான பிரச்சனை தொடர்பிலேயே இன்று பேசவுள்ளோம். லஞ்சம் அல்லது ஊழல். வாங்க நேரடியாக நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். நான் உங்கள் பூமிபாலன் கிரேஸ்மன். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு டிரான்ஸ்பரன்சி நிறுவனத்தால் முன்னெடுக்கப்பட்ட கருத்து கணிப்பின் அடிப்படையில் உலகிலுள்ள நூற்றி எண்பது நாடுகளில் ஊழல் வரிசையில் இலங்கை நூற்றி பதினைந்தாவது இடத்தில் உள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நூற்றி ஓராவது இடத்தில் இருந்த இலங்கை ஒரு வருடத்தில் பதினான்கு இடங்களை கடந்து பின்னடைவினை சந்தித்துள்ளது. சரி, இந்த லஞ்சம் என்றால் என்ன, ஊழல் என்றால் என்ன, தனித்தனியாக பார்ப்போம். முதலாவது லஞ்சம் என்பது லஞ்ச சட்டத்தின் கீழ் ஏதேனும் ஏற்பாடொன்றை மீறி அவா நிறைவெதனையும் கொடுக்க முனைதல் அல்லது பரிந்து கேட்டல், ஏற்றுக்கொள்ளல் அல்லது அத்தகைய ஏதேனும் ஏற்பாட்டை மீறி செய்யப்பட்ட ஏதேனும் வேறு செயல் லஞ்சமாகும். சரி, இதில் அவா நிறைவென்று சொன்னீங்களே, அவா நிறைவெண்டா என்ன? பணம் அல்லது பணத்தால் மதிப்பிடக்கூடியவைகளும் அசைவுள்ள அசைவற்ற சொத்துக்கள் பணத்தால் மதிப்பிட முடியாவிட்டாலும் உதவிகளும் நன்மைகளும் மன திருப்தி, பாலியல் கோரிக்கை அனைத்தும் உள்ளடங்கும். இதுவே அவா நிறைவு. ஆளொருவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கு மார்ச் முதலாம் தேதி அன்றோ அதன் பின்னராகவோ தனதாக்கி கொண்ட பணம், பணமல்லாத ஆதனங்கள் அந்த நபரின் வருமானத்தின் அல்லது வரவுகளின் பகுதியாக இருக்க முடியாத விடத்து அவை லஞ்சத்தின் மூலம் பெற்றுக்கொண்டதாக கருதப்படும். இந்த அவா நிறைவை பெற்றுக்கொள்ளுதல் சட்ட ரீதியான குற்றமாகும். லஞ்சத்தை கேட்டல் அல்லது ஏற்றுக்கொள்ளல், கொடுத்தல் அல்லது இதில் ஏதேனும் ஒன்றை செய்ய எத்தனித்தல், சூழ்ச்சி செய்தல் அல்லது அனுசரணை வழங்குதல் போன்ற குற்றங்களுக்கு குற்றவாளியானால் ஏழு ஆண்டுகளுக்கு குறையாத சிறை தண்டனையுடன் ரூபா ஐயாயிரத்துக்கு மேற்படாத தண்டப்பணம் விதித்தல், மேற்குறிப்பிட்ட தண்டனைகளுக்கு மேலதிகமாக லஞ்சத்திற்காக பரிமாற்றம் செய்யப்பட்ட அவா நிறைவொன்றின் பெறுமதிக்கு சமனான தொகையை தண்டப்பணமாக அறவிடுதல் முன்னெடுக்கப்பட வேண்டும். அத்துடன் தனது தொழிலை அல்லது பதவியை இழப்பதுடன் ஓய்வூதியம் பணிக்கொடைக்கான உரித்தும் ரத்து செய்யப்படும். பாராளுமன்ற தேர்தலில் ஏழு வருடங்களுக்கு, உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் ஐந்து வருடங்களுக்கு வாக்காளராக பதிவு செய்வதற்கும் வாக்களிப்பதற்கு தெரிவு செய்யப்படுவதற்கும் தகமை இல்லாமல் போகும். சரி, இப்ப ஊழல் என்றா என்னன்னு பார்ப்போம். அரச ஊழியர் ஒருவர் தனது பதவியின் பிரகாரம் தனக்கு பணிக்கப்பட்டுள்ள கடமையை நிறைவேற்றும் போது அரசுக்கு நட்டத்தை ஏற்படுத்துவதற்கு, தனக்கு நன்மையை தனிப்பட்ட லாபத்தை பெறுவதற்கு அல்லது வேறு ஒருவருக்கு நன்மையை அல்லது தீமையை ஏற்படுத்தும் நோக்குடன் அறிந்து செயற்படுதல் ஊழலாக கருதப்படும்.
லஞ்சம் வாங்குவது குற்றம் என்றால் அதனை வழங்குவதும் அதே குற்றமாக கருதப்படும், அதே தண்டனையும் வழங்கப்படும். சரி, ஒரு இடத்தில் லஞ்சம் அல்லது ஊழல் நடைபெற்றால் நான் எவ்வாறு அறிவிப்பது என்று உங்களுக்கு தோணலாம். இலங்கையை பொறுத்தவரை இலங்கையில் சுயாதீன ஆணைக்குழு என்ற வகையில் லஞ்சம் மற்றும் ஊழல் தொடர்பான விசாரணைகளுக்காக லஞ்சம் அல்லது ஊழல் பற்றிய சாத்துதல்களை புலனாய்வு செய்வதற்கான ஆணைக்குழு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு இருந்து செயற்படுகின்றது. இந்த ஆணைக்குழுவினால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கு என்ற துரித இலக்கத்தினூடாக உங்கள் முறைப்பாடுகளை பதிவு செய்கின்ற போது அவர்கள் குறித்த நிறுவனத்தின் அதிகாரிகளுக்கு எதிராக நடவடிக்கை எடுப்பார். பல வழக்குகளை இந்த ஆணைக்குழு நிறைவேற்றியுள்ளது. ப கடந்த பதிமூன்றாம் தேதி இரண்டு லட்சம் ரூபாவை லஞ்சமாக பெறும்போது கொட்டாவ போலீஸ் நிலையத்தின் போலீஸ் சார்ஜென்ட், கான்ஸ்டபிள் மற்றும் கோமாகம பிரதேச நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டார். கடந்த எட்டாம் தேதி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் அதிகாரிகளாக தம்மை அடையாளப்படுத்தி ஒரு கோடி ரூபாவை லஞ்சமாக பெற்ற நான்கு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டனர். ஐயாயிரம் ரூபாவை லஞ்சமாக பெற்ற காதி நீதவான் கைது செய்யப்பட்டார். இது சில உதாரணங்களே. பொய்யான முறைப்பாட்டினை வழங்குவது பத்து வருட சிறை தண்டனைக்கு இட்டு செல்லும் குற்றமாகும் என்பதையும் கவனத்தில் கொள்ளவும். லஞ்சம் ஊழலுக்கு முற்றுப்புள்ளி வைப்பது குடிமக்களாகிய உங்கள் கடமை. நேர்மையானதும் ஊழலற்றதுமான தேசத்தை நோக்கி நாம் பயணிப்போம். இன்னும் ஒரு பயனுள்ள தகவலுடன் சந்திக்கின்றேன். வணக்கம்.